Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. T N P S C Group four எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா T N P S C Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அலகு ஒன் இலக்கணம். இலக்கணத்துல நம்ம ஆல்ரெடி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்க்கணும், இது கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? இப்போ அதுல இலக்கணத்துல எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம்ங்கிறது குரூப் ஃபோர்ல படிப்போம். எழுத்திலக்கணத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா ஒருமை பன்மை அறிதல். அந்த தலைப்பு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒருமை ஒருமை அப்படின்னா ஒன்றை மட்டும் குறிப்பது. அதாவது ஒருமையில் தொடங்கும் ஒரு வாக்கியம் அல்லது தொடர் ஒருமையில் தான் முடிய வேண்டும். ஒரு ஒருமையில அந்த ஒரு வாக்கியம் நமக்கு ஆரம்பிக்குது அப்படி தொடங்குது அப்படின்னா அது முடியறதும் நமக்கு ஒருமையில தான் அது முடியணும். இப்போ ஒரு பொருள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கல், மரம், வீடு, புத்தகம் இப்படிதான் இருக்கணும் ஒருமை. உயிர், உயிர் உள்ள பொருள் அப்படி உயிர் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லும் போது நான், நீ, அவன், அவள், அது, மாடு, மாணவன். வினை அப்படிங்கும் போது வந்தான், சென்றது, படித்தாள். இப்ப எடுத்துக்காட்டு மரம் சாய்ந்தது. ஒருமையில ஆர இரு ஆரம்பிக்கிறது ஒருமையில தான் முடியணும். மரம் சாய்ந்தது. அறிஞர் வந்தார். நான் படித்தேன். அது ஓடியது. ஒருமை. இப்ப பன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுக்கு மேற்பட்டவரை குறிப்பது. ஒன்றுக்கும் மேற்பட்டவங்க இதை வந்து குறிக்கிறது தான் வந்து பன்மை. பன்மையில் தொடங்கும் ஒரு வாக்கியம் அல்லது தொடர் பன்மையில் தான் முடிய வேண்டும். பன்மையில தொடங்குற ஒரு வாக்கியம் வந்து நமக்கு பன்மையில தான் முடியும். இப்ப ஒரு ஒருமையில ஆரம்பி தொடங்குறது ஒருமையில முடிக்கணும் பார்த்தோமா, அதே மாதிரி பன்மையில ஆரம்பிக்கிறது பன்மையில தான் முடியணும். பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்கள், மரங்கள், வீடுகள், புத்தகங்கள். இங்க நம்ம பொருள் வந்துட்டு ஒருமையில வந்துட்டு கல், மரம், வீடு, புத்தகம்னு பார்த்தோம். பன்மையில வந்து கற்கள், மரங்கள், வீடுகள், புத்தகங்கள். உயிர் அப்படிங்கும் போது நான்கிறது வந்து நம்ம பன் ஒருமையில நான் பார்க்கறது, பன்மையில நாம், நாங்கள் அப்படின்னு வரும். ஒருமையில நீங்கிறது பன்மையில நீங்கள், அவர்கள், அவை, மாடுகள், மாணவன் அந்த மாதிரி வர்றது. வினை அப்படிங்கும்போது வந்தான் அப்படிங்கிறது வந்தார்கள், சென்றது சென்றன, படித்தான் படித்தாள் அப்படிங்கிறது படித்தார்கள் அப்படிங்கிறது வரும். எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் சாய்ந்தன பன்மை. ஒருமையில மரம் சாய்ந்ததுன்னு பார்த்தீங்க, பன்மையில பன்மையில ஆரம்பிக்கிறது பன்மையில தான் முடியணும். மரங்கள் சாய்ந்தன.
அறிஞர்கள் வந்தார்கள், நாங்கள் படித்தோம், அவை ஓடின பன்மையில. அடுத்து பெயர் சொற்களில் ஒருமை பன்மை. பெயர் சொற்களின் ஒருமை பன்மை பன்மை என்னன்னு பார்க்கலாம். இப்ப தன்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒருமைங்கிறது நான், யான் அப்படிங்கிறது வரும். யான்ங்கிறது பண்டை காலத்துல யூஸ் பண்ணாங்க, இப்போ அது வந்துட்டு உபயோகத்துல இல்லை அதிகமா. ஒருமையில நான், பன்மையில நான்கிற வார்த்தை நாம், நாங்கள். முன்னிலை, முன்னிலையில ஒருமை நீ அப்படின்னு சொல்றோம். பன்மை அப்படிங்கிறதுல நீர், நீங்கள். படற்கை, படற்கையில ஒருமை அப்படிங்கிறது அவன், அவள். பன்மையில அவர்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். அது, அவை. ஒருமையில அது, பன்மையில அவை. ஒருமையில தம்பி அப்படிங்கிறது பன்மையில தம்பி மார். ஒருமையில தங்கை அப்படிங்கிறது பன்மையில தங்கை மார். ஒருமையில கல், பன்மையில கற்கள். மரபு பிழைகள் நீக்குவதற்கான விதிகள், அதாவது உயர்திணை, அஃறிணை, ஒருமை, பன்மை. ஃபர்ஸ்ட் உயர்திணை பார்க்கலாம். உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும். உயர்திணை எழுவாய் உயர்திணை பயனிலையை பெற்று வரும். அதாவது உயர்திணை அப்படின்னா ஒரு உயிருள்ள பொருள், ஒரு உயிருள்ள ஒரு ஒரு மனுஷனையோ ஒரு உயிர் அந்த மாதிரி குறிக்கிறது தான் உயர்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. மாணவர்கள் வந்தார்கள். இப்போ அஃறிணை எழுவாய்க்கு பின் அஃறிணை வினை முற்றே வர வேண்டும். அதாவது வந்துட்டு இப்போ இது மரங்கள், மரங்கள் அந்த மாதிரி நம்ம ஆரம்பிக்கிறது, புத்தகம் அந்த மாதிரிலாம் வர்றது அஃறிணையில வரும். மரங்கள் சாய்ந்தன, ஓகேங்களா? மரங்கள் சாய்ந்தன பன்மை. மரபு பிழைகள் நீக்குவதற்கான விதிகள். பன்மை விகுதிகள். கல் ஆர், கல் ஆர் அப்படிங்கிறது கல் விகுதி பெற்ற எழுவாய் வினை முற்றிலும் பன்மையை குறிக்கும். எடுத்துக்காட்டு பூக்கள் மலர்ந்தன, பூக்கள் மலர்ந்தன. உயர்திணை எழுவாய் ஆர் விகுதி பெற்றிருந்ததால் மரியாதை பன்மை வினை முற்றிலும் அதற்கேற்ற மாற்றம் இருக்கும். இப்போ கல் விகுதி பெற்ற எழுவாய் வந்து வினை முற்றிலும் பன்மையை குறிக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தோம். எடுத்துக்காட்டு பூக்கள் மலர்ந்தன. உயர்திணை எழுவாய் ஆர் விகுதி பெற்றதால் மரிய மரியாதைக்குரிய மாதிரி நமக்கு இங்க வரும். அதை தான் வந்து மரியாதை பன்மை வினை முற்றிலும் அதற்கேற்ற மாற்றம் இருக்கும். ஆசிரியர் வந்தார், ஆசிரியர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறது தான் இங்க எடுத்துக்காட்டு.
அடுத்து மரபு பிழைகள் நீக்குவதற்கான விதிகள். கலப்பு எழுவாய்கள். கலப்பு எழுவாய்கள் உயர்திணை, அஃறிணை. உயர்திணை மற்றும் அஃறிணை பெயர்கள் சேரும் போது முக்கியத்துவம் பெற்றதன் அடிப்படையில் பயனிலை வர வேண்டும். கலப்பு எழுவாயில் உயர்திணை அஃறிணை ரெண்டுமே. உயர்திணைக்கு முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனிலை உயர்திணை பன்மை. எடுத்துக்காட்டு பயனிலை வந்து உயர்திணை பன்மையில தலைவரும் தொண்டர்களும் வந்தார்கள் பன்மை. ஓகேங்களா? வந்தார்கள் தொண்டர்களும் அப்படிங்கும்போது பன்மை. ஆஹ் அஃறிணைக்கு முக்கியத்து முக்கியத்துவம் அப்படிங்கும்போது பயனிலை அஃறிணை பன்மையாக வரும். எடுத்துக்காட்டு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இப்போ நமக்கு உயர்திணைங்கும் போது ஒரு மனிதனை அந்த மாதிரி குறிக்கிறதா நமக்கு வந்து உயர்திணை. இங்க எடுத்துக்காட்டு வந்து நம்ம என்ன பார்த்திருக்கோம், அஃறிணையில வந்து நாயும் பேயும் ஓடின, அதுதான் அஃறிணையோட முக்கியத்துவம். மரபு பிழைகள் நீக்குவதற்கான விதிகள். கூறியது கூறல் ஆகிய இரண்டு வினைகளும் ஒரே வாக்கியத்தில் ஒரே தொடரில் வரக்கூடாது. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நான் சென்று வந்து விட்டேன், ரெண்டுமே ரெண்டுமே ஒரே ஒரே சென்டென்ஸ்ல வர வினைகள். ஸோ இது ரெண்டுமே ஒரே இடத்துல ஒரே வாக்கியத்துல வரக்கூடாது. ஒண்ணு நான் சென்றேன் அப்படின்னு வரலாம், இல்ல நான் வந்து விட்டேன் அப்படின்னு வரலாம். நான் சென்று வந்து விட்டேன் அப்படிங்கிறது வரக்கூடாது, தவறு. அதுதான் ஒரு குறிப்பான செயலை மட்டும் தெளிவாக தெரிவிக்க வேண்டும். அதாவது ஒரே செயலை மட்டும்தான் இதுல நம்ம சொல்லணும். இதுதான் கூறியது கூறல் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தான் மரபு நீ பிழைகள் நீக்குவதற்கான விதிகள் அப்படிங்கிறோம். நெக்ஸ்ட் சிறப்பு விதிகள் ஒண்ணு, ஒரு ஓர், இது முக்கியமானது. இது கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு டைம் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ரெண்டு கொஷின்லாம் சம்டைம் கேட்டிருக்கிறாங்க. ஒரு ஓர் அப்படின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போறோம். விதி அப்படின்னா ஒரு ஓர்ல என்ன விதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரும் சொல் உயிர் எழுத்தில் தொடங்கினால் ஓர் பயன்படுத்த வேண்டும். அடுத்து வரும் சொல் உயிர் எழுத்தில் தொடங்கினால் ஓர் பயன்படுத்த வேண்டும், மற்ற இடங்களில் ஒரு. அதாவது இந்த அடுத்து வரும் சொல்னா இந்த ஒரு இல்ல ஒரு இதுக்கு அடுத்து உள்ள சொல்ல பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து உயிரெழுத்துல இருக்குது இல்லைங்களா, ஏ இங்க ஆ, இங்க ஐ, ஏரி, ஆடு, ஐயம். இப்ப ஏரிங்கிறது ஏங்கிறது உயிரெழுத்து, உயிரெழுத்துல தொடக்குச்சு அப்படின்னா நம்ம இங்க ஓர் அப்படின்னு பயன்படுத்தணும். இதே நமக்கு வந்து மற்ற இடங்கள் வேற எழுத்துல வந்தது அப்படின்னா, உயிர்மெய் எழுத்துல அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா கூ சாரி ஒரு அப்படின்னு நம்ம பயன்படுத்தணும். அடுத்து வரும் சொல் உயிரெழுத்தில் தொடங்கினால் ஓர் பயன்படுத்த வேண்டும். மற்ற இடங்களில் ஒரு. ஓர் ஏரி, ஓர் ஆடு, ஓர் ஐயம், ஒரு குளம், ஒரு மாடு, ஒரு பை அப்படின்னு. இப்ப ஒரு ஓர் மாதிரி அது அஃது. அதோட விதி என்னன்னா, அடுத்து வரும் சொல் உயிரெழுத்தில் தொடங்கினால் அஃது பயன்படுத்த வேண்டும். மற்ற இடங்களில் அது. அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு உயிரெழுத்து ஆஹ் உயிரெழுத்துல தொடங்குது ஊ, இங்க ஏ சாரி இங்க ஊ, இங்க ஏ, என் புத்தகம் அப்படின்னு ஆரம்பிக்குது இல்ல. இப்போ அது வந்துட்டு உண்மை, ஊ வந்து உய உயிரெழுத்து அப்படின்னா அஃது. என் புத்தகம் உயிரெழுத்துல ஆரம்பிக்குது, அதனால அஃது. பறந்தது எடுத்துக்காட்டு அடுத்து பாருங்க, பறந்தது நாய் அப்படின்னு இருக்குது. பறந்தது அப்படின்னா அது உயிரெழுத்துல இல்ல, அதனால அது அது நாய், அது நாய் அப்படிங்கிற மாதிரி வரும். இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, இதோட விதியெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சிறப்பு விதிகள் இரண்டு. ஒவ்வொரு அப்படின்னு அடுத்து விதி, ஒவ்வொரு என்ற சொல்லுக்கு பின் ஒருமை பெயர் சொல்லே வர வேண்டும், பன்மை வரக்கூடாது. ஒவ்வொரு என்ற சொல்லுக்கு பின் ஒருமை பெயர் சொல்லே வர வேண்டும். எடுத்துக்காட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு மாணவனும் பரிசு பெற்றான், இதுதான் நமக்கு சரியானது. ஒவ்வொரு மாணவர்களும் பரிசு பெற்றார்கள் அப்படிங்கிறது வரக்கூடாது. இது நமக்கு ஒருமையில தான் வரணும். ஒவ்வொரு மாணவர்களும் பரிசு பெற்றார்கள் அப்படிங்கிறது பன்மை. அடுத்து எடுத்துக்காட்டு நமக்கு ஒவ்வொருங்கிறது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓ ஓ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொருங்கிறது வந்து நமக்கு ஒருமையில தான் வர வேணும். அடுத்து ஒவ்வொரு வீடும் அழகாக இருந்தது, இதான் சரியானது. இதே ஒவ்வொரு வீடுகளும் அழகாக இருந்தன அப்படிங்கிறது பன்மை, அது தவறு. அடுத்து சிறப்பு விதிகள் மூணு. நான் இது வந்துட்டு வினை குறிப்பு, திணை, பால், பயன்பாடு, எடுத்துக்காட்டு இதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். வினை குறிப்புல அல்ல அப்படின்னு வர்றது அக்ரிணை, பலவின் பால் குறிக்கிறது. ஒன்று அல்லது பல பொருட்கள் அல்லது என கூறும் போது. இவை பழங்கள் அல்ல.
எடுத்துக்காட்டு வந்து இப்ப அல்ல அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு இவை பழங்கள் அல்ல அப்படிங்கிறது. அன்று, அன்று அகு திணை வந்து அக்ரிணை, பால் ஒன்றன் பால். உருள் ஒரு பொருள் அன்று என கூறும்போது அப்படிங்கிறதுக்கு தான், அதாவது ஒரு பொருளை நம்ம வந்து சொல்லும் போது தான் வந்து அந்த அன்று அப்படிங்கிறது வரும். இப்ப இவ எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கும்போது அது மரம் அன்று ஒரு பொருள். வினை குறிப்பு. அடுத்து அல்லன், அல்லன் அப்படிங்கிறதுல வந்து உயர்திணை ஆண்பால், அல்லன் ஆண்பால். ஒரு ஆண்மகன் அல்ல என கூறும்போது, ஒரு ஆண்மகனையோ அந்த மாதிரி நம்ம கூறும்போது அல்லன் அப்படிங்கிறது நம்ம பயன்படுத்துவோம். எடுத்துக்காட்டு அவன் மாணவன் அல்ல. அல்லல் உயர்திணை பெண்பாலை குறிக்கும் வந்து ஒரு பெண்மகள் அல்ல என கூறும்போது பெண்பாலை நம்ம வந்து ஒரு இடத்துல பயன்படுத்தும் போது அவள் ஆசிரியை அல்லல். அல்லர், அல்லர் அடுத்து அல்லர் அப்படிங்கிறது உயர்திணை பலர்பால், ஒரு இரண்டுக்கும் மேற்பட்டவரை குறிக்கிறது. பலர் அல்ல என கூறும் போது அவர்கள் நண்பர்கள் அல்லர் அப்படிங்கிறது. அல்ல அப்படிங்கிறது நம்ம வந்து எடுத்துக்காட்டு இவை பழங்கள் அல்ல. அன்று அது மரம் ஒரு பொருளை குறிக்கிறது. அல்லன் அப்படிங்கிறது ஒரு ஆண் மகனை குறிக்கிறது. அல்லல்ங்கிறது ஒரு பெண் மகளை குறிக்கிறது. அல்லர் அப்படிங்கிறது வந்து ஒரு இரண்டுக்கும் மேற்பட்ட ஒரு நபர் நண்பர்களையோ இல்லை இரண்டுக்கும் பேர் மேற்பட்ட உள்ள குறிக்கிறது தான் அல்லர் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குவோம். பொதுவான பிழைகளும் திருத்தங்களும். ஒன்று பிழை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவைகள் வந்தன திருத்தம். இப்ப அவைகள் வந்தன அப்படிங்கிறது அவைகள்ங்கிறது பன்மை, வந்தனங்கிறது ஒருமை. ஸோ நம்ம வந்து இதை திருத்தி அவை வந்தன ஒருமையா மாத்துறோம். அவை என்பதே பன்மை, கல் தேவையில்லை காரணம். பிழை அதுகள் ஓடின, அது திருத்தம். அதுகள் அப்படிங்கிறது நமக்கு பன்மை இல்லையா? ஸோ அதனால அவை ஓடின இல்லைன்னா அது ஓடியது அப்படின்னு. அடுத்து நாட்கள் நாள்கள் அப்படின்னு வரும். அடுத்து மன்னர் தன் குடிகளிடம், மன்னர் தம் குடிகளிடம், தன்னுங்கிறது வராது, தம் உயர்திணை பன்மைக்கு தம் வரும். புரியுதுங்களா? ஆமைகள் வேகமாக ஓடாது. இந்த இடத்துல நமக்கு எப்படி வரும்னா ஆமைகள் வேகமாய் ஓடா, பன்மை வினை பன்மை வினை ஆ என முடியும் அக்ரிணை.
அக்ரிணை இந்த இடத்துல பயன் நம்ம இது பண்ணும்போது இந்த இடத்துல ஒரு எப்படி சொல்றது, ஒரு அக்ரிணை அப்படிங்கும் போது நமக்கு இந்த இடத்துல என்னது ஆஹ் பன்மை, பன்மை வினை ஆ என முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இங்க ஓடாது அப்படின்ட்டு இருக்குதுங்களா, ஆமைகள் அப்படிங்கிறது வந்து பன்மை. அதை நம்ம பன்மையில மாத்தும் போது ஆண்மை ஆமைகள் வேகமாய் ஓடா, ஓடாதுங்கிறது ஒருமை, அதனால நம்ம அதை பன்மைக்கு மாத்துறோம். அடுத்து பிழை. இந்த மரம் உயரமானது அல்ல, இந்த மரம் உயரமானது அன்று. ஒரு மரமோ ஒரு பொருளை குறிக்கிறது அன்று அப்படின்னு சொல்லியிருந்தோம். அக்ரிணை ஒருமை முடிப்பு அன்று. இங்கு இருப்பவர் என் தம்பி அல்ல, இங்கு இருப்பவர் என் தம்பி அல்லர். உயர்திணை ஆண்பால் முடிபு அல்லன் அல்லர். தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றன, தமிழ்நாட்டு அணி போட்டியில் வென்றது அப்படிங்கிறதா இங்க காரணம் பார்த்துக்கோங்க. பிழை. திட்டங்கள் தீட்டப்பட்டது, திட்டங்கள் தீட்டப்பட்டன. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று அப்படிங்கிறது பிழை. திருத்தத்துல ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஒரு ஒன்று ஒரே பொருள் ஒன்று போதும். அடுத்து சரியான சொல்லை தேர்ந்தெடுக. சில கொஷின்ஸ்லாம் நான் அந்த ப்ரீவியஸ் கொஷின்ல கேட்டதெல்லாம் கொஞ்சம் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. என்னிடம் ஒரு ஆரஞ்சு பழம் உள்ளது அப்படிங்கிறது வராது. ஏன் அப்படின்னா நம்ம ஆங்கிறது உயிரெழுத்து இல்லைங்களா, அப்ப நம்ம உயிரெழுத்துனா ஓர் தான் வரணும்னு பார்த்தோம் நம்ம. ஸோ என்னிடம் ஓர் ஆரஞ்சு பழம் உள்ளது. மரங்கள் சாய்ந்தது அப்படின்னா சாய்ந்தது அப்படிங்கிறது வந்து ஒருமை, மரங்கள்ங்கிறது பன்மையில இருக்குது, சாய்ந்தன அப்படிங்கிறது தான் கரெக்டானது. எல்லா குழந்தை குழந்தையும் பரிசு பெற்றது அப்படிங்கிறது தவறு. ஒவ்வொரு குழந்தையும் பரிசு பெற்றது அதான் கரெக்ட். பெற்றது, குழந்தையும் பரிசு பெற்றது அப்படிங்கிறது ஒருமை, ஒவ்வொருங்கிறது ஒருமையில தான் நமக்கு ஆரம்பிக்கணும் முடியணும். ஸோ இதை நான் சொன்னேன் இல்லையா, ஓ ஓ ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் படித்த புத்தகம் இது அல்ல, நான் படித்த புத்தகம் இது அல்ல. அவர்கள் நல்லவர்கள் அல்லர், நிறைய பேர் குறிக்கும் போது அல்லர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். இதெல்லாம் நமக்கு முந்தைய ஆண்டு தேர்வுல கேட்ட வினாக்கள். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது அப்படிங்கும் போது ஒரு நகரம், ஒரு நகரம் தான் இதுல நமக்கு சரியான விடை.
முந்தைய ஒரு ஓர் என்னும் சொற்கள் சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள். இப்ப இது பாருங்க, ஓர் ஊரில், ஊர், இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓர் ஊரில் அப்படிங்கிறது உயிரெழுத்துல ஆரம்பிக்குது. அடுத்து பாட்டி, இது வந்துட்டு நமக்கு அதே மாதிரி உயிர்மெய் எழுத்துல ஆரம் வசித்தாள்ங்கிறது வருது. ஆனா இது பாருங்க, உயிரெழுத்துல வருது, இங்க ஒரு ஓருங்கிறது வந்துருச்சு. ஸோ இது தப்பு. ஒருங்கிறது இங்கேயே தப்பாயிடுச்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒருங்கிறது தப்பாயிடுச்சு. கரெக்டானது ஓர் ஊரில் ஒரு பாட்டி வசித்தாள்ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஒரு ஊரில் ஒரு ஏரி இருந்தது. நமக்கு உயிரெழுத்துல வந்து ஓர் வரணும்னு சொன்னோம் இல்லையா? சரி, அடுத்து பாருங்க, ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஒரு ஊரில் ஓர் ஏரி இருந்தது. இந்த இடத்துல தவறு வந்துருச்சு, உயிரெழுத்து இங்க ஒரு வந்துருச்சு. ஓர் ஊரில் ஒரு ஏரி இருந்தது, இங்க தவறு வந்துருச்சு பாருங்க. இங்க ஏ வந்து உயிரெழுத்துல இருக்குது, இங்க ஒரு கொடுத்துருக்காங்க. அதனால சரியான விடை ஓர் ஊரில் ஓர் ஏரி இருந்தது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு பார்த்தா மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஒருமை பன்மை பிழையற்ற தொகை. ஒருமை இது வந்து ஃபுல்லாவே நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல எல்லாமே பன்மையில இருக்குது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, மேகங்கள் பன்மை முடிந்ததும் நமக்கு கொண்டனங்கிறதும் பன்மை. மேகங்கள் சூழ்ந்து கொண்டது, இங்க பாருங்க, இங்க வந்து நமக்கு ஒருமையில முடிஞ்சிருக்குது. விண்மீன்கள் வானில் தோன்றியது, இங்கேயும் நமக்கு பன்மையில தொடங்கி ஒருமையில முடிந்திருக்குது. மேகங்கள் சூழ்ந்து கொண்டனர், இதுவும் அதே மாதிரிதான் பன் கொன் என்னது பன்மையில ஆரம்பிச்சு ஒருமையில முடிஞ்சிருக்குது. ஸோ கரெக்ட் கரெக்டான ஆன்சர் மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. நல்லா நமக்கு தெளிவா இந்த நம்ம இந்த மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ நல்லா ஒரு ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டி நல்லா பார்த்து படிச்சு பார்த்துட்டு நமக்கு வந்து கரெக்டான ஆன்சரை அட்டன் பண்ணணும். அடுத்து ஒருமை பன்மை, இது பழம் அல்ல, இது பழம் அன்று, இவை பழம் அன்று, இவை பழங்கள் அன்று. நம்ம ஒரு இதுக்கு வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு பொருளை குடிக்கும் போது அன்று அப்படிங்கிற மாதிரி வரணும்னு. இது அப்படிங்கிறது தான் கரெக்ட், இவைங்கிறது பன்மை, இது பழம் அன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கதிரவன் காலையில் உதித்தன. கதிரவன் காலையில் உதித்தன.
க இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு கடைசியா பன்மையில வந்திருக்குது. கதிரவன் காலையில் உதித்தான் அப்படின்ட்டு வந்திருக்குதா? கதிரவன் காலையில் உதித்தது, கதிரவன் காலையில் உதித்தாள். கதிரவன் காலையில் உதித்தது அப்படிங்கிறது தான் நமக்கு கரெக்டான விடை. ஏன்னா கதிரவன் அப்படிங்கிற இது வந்துட்டு நமக்கு வந்து ஒருமையில ஆரம்பிச்சு ஒருமையிலே தான் முடிஞ்சிருக்குது. கதிரவன் காலையில் உதித்தது. பிழையை நீக்கி எழுதுக. ஒரு அறிவு, ஒரு அறிவின், ஒரு அறிவுக்கு, ஓர் அறிவு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இதுல என்ன சொல்லியிருந்தோம், இந்த இதுல நமக்கு எப்படி கேட்டிருக்காங்கன்னா அந்த ஓர் ஒரு விதி தான் பத்தி கேட்டிருக்கிறாங்க. இது வந்து இப்போ ஒரு அறிவு, ஆஹ் அந்த ஒருக்கு பக்கத்துல நமக்கு வந்து உயிரெழுத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். உயிரெழுத்து வந்துட்டு நமக்கு எல்லாமே ஆள தான் இருக்குது. ஆனா நமக்கு வந்துட்டு இந்தாண்ட வந்து உயிரெழுத்துனா நமக்கு வந்து ஓர் தான் வரணும், எல்லாமே ஒருங்கிறது. ஆனா இந்த ஓர் அறிவை நீங்க பிரிச்சு பாருங்க, ஓர் கூட்டல் அறிவு, அப்போ இதுதான் சரியான விடை, ஓர் அறிவு. ஒருமை பன்மை பிழை நீக்குது. பறவைகள் வந்து தங்கின, பன்மை பன்மை. பறவை வந்து தங்கியன, ஒருமை பன்மை. பறவைகள் வந்து தங்கியது, பன்மையில இருக்கு, முடியறது ஒருமையில இருக்கு. பறவைகள் வந்து தங்கினார்கள், அது மரியாதைக்குள்ளதா இருக்குது. ஸோ இது கண்டிப்பா வராது. கரெக்டானது பறவைகள் வந்து தங்கின, பன்மையில தொடங்கி பன்மையில முடிஞ்சிருக்குது. அதே மாதிரி யானை கூட்டம் வந்தது, யானை கூட்டம் வந்தன, தப்பு. ஏன்னா யானைகள்னு வரல, யானைன்னு தான் வந்திருக்குது. யானை கூட்டம் வந்தார்கள், இதுவும் தவறு. யானை கூட்டம் வந்ததுகள், தவறு. கரெக்டானது யானை கூட்டம் வந்தது, ஒருமை. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றது, தவறு. சென்றது அது ஒரு நம்ம வந்து ஒரு பெண் பாலை குறிச்சு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அது சென்றது அப்படிங்கிறது வராது. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள், மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றார்கள். நம்ம ஒருத்தவங்கள தான் குறிக்கிறோம், ஆனா சென்றார்கள் அப்படிங்கிறது தவறு. மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றார் அப்படிங்கிறதும் நமக்கு தவறு. இப்போ இந்த இடத்துல நமக்கு சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள் தான் சரியான விடை.
மயில் ஓர் அழகான பறவை. மயில் ஒரு அழகான பறவை. மயில் ஒரு அளவான பறவை. இது பாருங்க என்ன இல்லு கொடுத்துருக்காங்க, இதையும் நல்லா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. மயில் ஒரு அழகான பறவை. நம்ம வந்துட்டு உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் வரணும்னு பார்த்தோம். ஸோ அந்த நமக்கு விதிப்படி ஏ தான் ஆப்ஷன் கரெக்டு. மயில் ஓர் அழகான பறவை. ஸோ இவ்வளோதான் வந்துட்டு நமக்கு வந்து முந்தைய வினாக்களில் கேட்டிருக்காங்க. இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஷினாவது வந்துடும். ஸோ இந்த விதி எல்லாத்தையுமே நீங்கள் அந்த ஓர் ஓர் எல்லாத்தையுமே நல்லா பார்த்துக்கோங்க. இதோட வந்துட்டு இந்த டாபிக் ஒருமை பன்மைங்கிற டாபிக் முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருமை பன்மை ரொம்ப ஈஸி ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.